நாட்டு மாட்டு பிரியர்களுக்கு வணக்கம்ங்க. Athira cattles நாட்டு சர்க்கரையும் வெல்லமும் நாம் விற்பனை செய்கிறோமுங்க. ஒரு கிலோ வெல்லம் விலை வந்து நூறுரூபாய்ங்க. கொரியர் சார்ஜ் வந்து தனியாக வருங்க. எண்ணெய் வகைகளும் நாம் விற்பனை செய்கிறோம். நல்லெண்ணெய், தேங்காய், கடலெண்ணெய் மூணுமே நாம் சுத்தமான முறையில் ஆட்டி கொடுக்குறோமுங்க. நம்மகிட்ட தயாராக இருக்குது. உங்களுக்கு தேவைப்படுச்சு அப்படின்னா நீங்கள் வாங்கிக்கலாமுங்க. இன்றைக்கு இரண்டு விற்பனை பதிவுகள் நாம் போட்டிருக்கிறோமுங்க. இரண்டுமே நல்லா பெருங்கூட்டு எருமை, சினை எருமை. நீங்கள் வீடியோ முழுசாக பாருங்கள். நாம் சொல்கிற விளக்கங்களையும் நீங்கள் முழுசாக கேளுங்க. முதல் பதிவாக நீங்கள் பார்த்துட்ருக்கிறது இரண்டாம் ஈத்துங்க முறா எருமை. நல்ல பெருவெட்டான பெருங்கூட்டான எருமையாக இருக்குதுங்க. நல்ல நீளம் உயரம், உடம்பு வந்து பார்த்தீங்கன்னா நல்ல வாட்டமான உடம்புங்க. நல்ல தலையமைப்பு, மூக்கு அரியலிங்க, நல்ல மடியமைப்பில் இருக்குது. காம்புகள் நாலு ஓர்ஸான காம்பமைப்புங்க. இன்னும் வந்து ஒரு முப்பது நாளுக்குள்ளே கன்று ஈனிருமுங்க. பால் வந்து பார்த்திங்கன்னா தலையீத்தில் காலையில் ஆறு, சாயந்தரம் ஆறு, ஒரு நாளைக்கு பன்னெண்டு லிட்டர் கறவை கறந்துட்டு இருந்த எருமைங்க. இந்த ஈத்து வந்து நேரம் ஒவ்வொரு லிட்டர் பால் கண்டிப்பாக சேர்த்து வருங்க. ஒரு நாளைக்கு காலையில் ஏழு, சாயந்தரம் ஏழு, பதினாலு லிட்டர் கறவை கண்டிப்பாக கறந்துக்கலாமுங்க. நல்ல காம்பமைப்பில் இருக்குது, நல்ல மடியமைப்பில் இருக்குதுங்க. நாலு காம்பு ஓர்ஸாக இருக்குதுங்க. பூக்காம்பாக இருக்கும். ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருமே பிடிச்சிக்கலாம், ரெண்டு பேருமே பால் கறந்துக்கலாமுங்க. ஒரு பெருவெட்டான எருமை, பெருங்கூட்டான எருமை, ஒரு எருமை வச்சுருந்தாலும் ஒரு நாளைக்கு பன்னெண்டுலேருந்து பதினாலு லிட்டர் வரை கறவை இருக்கணும் அப்படின்னா இந்த எருமையை நீங்கள் வாங்கிக்கலாம். முறா எருமையாக இருக்குது. இன்னும் முப்பது நாளுக்குள்ளே கன்று ஈனிருமுங்க. முறா கிடாய்க்கு தான் என்ன சேர்க்கப்பட்டிருக்குதுங்க. உங்களுக்கு தேவைப்படுச்சு அப்படின்னா நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த எருமை இருக்கிறது திருப்பூர் மாவட்டம் முத்தூரில் இருக்குதுங்க. நீங்கள் தேவைப்படுச்சு அப்படின்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி அதுக்குண்டான விளக்கத்தை கேட்டு நீங்கள் வாங்கிக்கலாம். அல்லது நேரில் வந்து பார்த்தும் அதுக்குண்டான விளக்கத்தை தெளிவாக கேட்டு நீங்கள் வாங்கிட்டு போய்க்கலாமுங்க. தவிடு தண்ணி நல்லா குடிச்சிக்குதுங்க. தேவை நல்லா எடுத்துக்குது. நீங்கள் கொண்டு போய் காட்டுக்குள்ளே கட்டினீங்கனாலும் நல்லா மேய்ஞ்சிக்குமுங்க. எருமை மிரளையோ பதட்டம் பயம் எந்த விதமான கூச்ச சுபாவம் கிடையாதுங்க. இருந்த இடத்துல எவ்வளோ சாதுவாக இருக்கணுமோ அந்த மாதிரி தான் இருக்குதுங்க. ஒரு எருமை வச்சுருந்தாலும் நல்ல பெருங்கூட்டு எருமையாக அதிக கறவையில் ஒரு எருமை வேணும், முறா எருமையாக வேணும், ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருமே பால் கறவை தரத்தில் வேணும் அப்படின்னா இந்த எருமையை நீங்கள் வாங்கிக்கலாம். நல்ல கால் ஊக்கம்ங்க. நல்ல எலும்பு கணத்தில் நல்ல தெளிவான எருமையாக இருக்குது. உங்களுக்கு தேவைப்படுச்சு அப்படின்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாமுங்க. அடுத்ததாக நீங்கள் பார்த்துட்ருக்கிறது மூன்றாம் ஈத்துங்க. சுருள் கொம்பில் நல்ல தெளிவான எருமையாக இருக்குது. நல்ல உடம்பு வாட்டமான உடம்புங்க. நல்லா முதுகு வந்து பார்த்திங்கன்னா அகலமான முதுகமைப்பு. பால் வந்து பார்த்திங்கன்னா காலையில் அஞ்சு, சாயந்தரம் அஞ்சு, ஒரு நாளைக்கு பத்து லிட்டர் கறவை கறந்துக்கிட்டு கண்ணுக்கு உள்ளாமுங்க. நம்ம பக்கத்தில் லோக்கலில் வாங்கின எருமை தான். கறவைக்கு உத்தரவாதத்தோடு கொடுக்குறோமுங்க. நல்ல சாதுவான எருமையாக இருக்குது. நல்ல குணமான எருமையாக இருக்குதுங்க. தாலி தண்ணி நல்லா குடிச்சிக்குது. தேவை நல்லா எடுத்துக்குதுங்க. பெண்களை பால் கறந்து தின்ற எருமைங்க.
ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருமே பால் கறந்துக்கலாம், ரெண்டு பேருமே பராமரிச்சுக்கலாமுங்க. ரெண்டு ஈத்தாவே வந்து பெண்கள் மட்டும்தான் பால் கறந்துக்கிறாங்களுங்க. காம்புகள் வந்து அவ்வளோ பூக்காம்பாக இருக்குங்க. ஒவ்வொரு காம்பும் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு இன்ச்சு நீளத்தில் தெளிவான காம்பமைப்பாக இருக்குது. மடி வந்து நல்லா படர்ந்த மடிங்க, நல்லா அகல மடியாக இருக்குது. நல்ல கறவை இருக்குங்க. ஒரு நாளைக்கு பத்து லிட்டர் கறவை தெளிவாக கறந்துக்கலாம். முகம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா சிறு முகமாக இருக்குங்க. கொம்பு நல்லா சுருள் கொம்பு இல்லை, நல்லா உடம்பு நல்லா தெளிவான உடம்பு அமைப்பில் இருக்குது. இந்த எருமை உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி அதுக்கு நாலு விளக்கத்தை கேட்டுட்டு நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிக்கலாமுங்க. இல்லைனாலும் நேரில் வந்து பார்த்துட்டும் அதுக்கு நாலு விளக்கத்தை தெளிவாக கேட்டு நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிட்டு போய்க்கலாம். உங்கள் இடத்துக்கு கொண்டாந்து இறக்கி கட்டி கொடுத்துட்டு நம்ம வண்டி வாடகை மீதி தொகையை வாங்கிக்கலாமுங்க. தொலைவிலேருந்து வாங்குறீங்க, உங்களுக்கு வாடகை ரொம்ப அதிகமாக வரும்னு நினச்சிங்கனாலும் நம்ம ஜாயிண்ட் வாடகைக்கு உங்களுக்கு ஏற்பாடு பண்ணி கொடுத்துடலாமுங்க. உங்கள் இடத்துக்கு கொண்டாந்து விட்டுட்டு நாம் வண்டி வாடகை மீதி தொகையை நம்ம வாங்கிக்குவோங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா கன்றெருமைகள் இருக்குதுங்க, சினை எருமைகள் இருக்குது, காங்கேய மாடுகள் இருக்குதுங்க. உங்களுக்கு எது வேணுமோ நம்ம பண்ணைக்கு நேரில் வாங்க, உங்களுக்கான மாடுகள் கன்றுகளை தேர்வு செஞ்சுக்கலாமுங்க. நீங்கள் நேரில் வர முடியலைனாலும் உங்களுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் வீடியோ ஃபோட்டோ அனுப்ப சொன்னீங்களா நம்ம அனுப்பலாமுங்க. அதை பார்த்துட்டு அதுக்குண்டான விளக்கத்தை தெளிவாக கேட்டுட்டு நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிக்கலாம். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கான ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணி வச்சுட்டு பாருங்கள். அப்போ தான் நம்ம போடுற இந்த மாதிரியான தரமான பதிவு வந்து உங்களுக்கு உடனுக்குடனே வந்து நோட்டிஃபிகேஷனாக வருங்க. நம்மளுடைய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிற அனைத்து நண்பர்களுக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறோமுங்க. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம்ங்க.